காலை வணக்கம் நண்பர்களே. எதுக்கு இந்த 18னா, அப்புறம் ஒரு எடுத்து நண்பர்களே, இந்த மாதிரி விஷ போடுறாங்க, போட்டு சொட்டு நீர் போட்டிருக்கான்னு சொல்லி நண்பர்களே. அது வந்து சொட்டு நீர் போடுறாங்க நண்பர்களே. இது வந்து அதே விஷ தான் நண்பர்களே. ஆனால் அவங்க சொட்டு நீர் போடல. இந்த மாதிரி நம்மள வாய்க்கால் எடுத்து கட்டி இது மாதிரி போடுறாங்க நண்பர்களே. இது பூரா பந்தல் போடுவாங்க. நம்ம அந்த பாருங்க, அந்த மாதிரி பந்தல் போடுவாங்க நண்பர்களே. பாருங்க, இந்த விதை வச்சுருக்காங்க, இப்போ தான் வந்திருக்கு பாருங்க நண்பர்களே. இது நம்ம விதை விஷ விதை நண்பர்களே. இது எங்கேன்னு பார்த்தீங்கன்னா செங்குறிச்சி கிராமம், எஸ் ஆலாம்பட்டி நண்பர்களே. நண்பர்களே, இதை வந்து இன்னும் ஏகப்பட்ட வேலை பார்க்கணும் நண்பர்களே. இதை வந்து பந்தல் பண்ணணும் என்ன குச்சி ஊனணும், அங்கே போட்டிருக்காரு நம்மளை, அது மாதிரி போடணும் நண்பர்களே. அது மாதிரி போடணும் நண்பர்களே.